ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டோடைய ரெக்கார்ட் நோட்டை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ரெகுலர் ஸ்டூடெண்ட்டோடைய ரெக்கார்ட் நோட்டும் நான் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்கள். இவங்க நேம் ரம்யா. நம்ம regular student, basic diploma courses complete பண்ணியிருக்காங்க. அவங்களோட ரெக்கார்ட் நோட் எவ்வளோ கிளியராக அழகாக ஒவ்வொரு ஸ்டெப்ஸுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ண ஃபோட்டோஸை அவங்க எடுத்து அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு நேராக கட் பண்ணி ஒட்டியிருப்பாங்க. இதே போல் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய வேலைகளை நீங்கள் ஃபோட்டோ எடுங்க, தவறாமல் ஃபோட்டோ எடுங்க. அதை நீங்கள் கலர் பிரிண்ட் எடுத்து உங்களுடைய ரெக்கார்ட் நோட்டில் ஒட்டுங்க. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? Hair cut, saree draping, facial work, hair style, saree draping, இது எல்லாமே அழகாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி முடிக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸை கலர் பிரிண்ட் எடுத்து அவங்களோட ரெக்கார்ட் நோட்டில் ஒட்டியிருக்காங்க. இது பேசிக்கல் கோர்ஸு. இதில் மெகந்தியும் இருக்குது.